Hi friends, welcome to our Cine Trends three point zero. Sun T V சீரியலில் இருந்து விலகிய கதாநாயகன், அடப்பாவமே, இப்படி ஒரு காரணமா? வருத்தத்தில் ரசிகர்கள். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் மலர் சீரியல் கதாநாயகனாக நடித்து வரும் அக்னி திடீரென்று தான் இந்த சீரியலில் இருந்து விலகப் போவதாக அறிவித்திருக்கிறார். அது குறித்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நீண்ட பதிவு ஒன்றை அக்னி வெளியிட இது இணையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நடிகர் அக்னி ஜீ தமிழில் ஒளிபரப்பான செம்பருத்தி என்ற சீரியல் மூலமாகத்தான் சின்னத்திரையில் அறிமுகமாகியிருந்தார். அந்த சீரியலில் ஆரம்பத்தில் நடிகர் கார்த்திக் ராஜ் நடித்து வந்த நிலையில் அவர் சீரியலில் இருந்து திடீரென்று விலகிய பிறகு அவருக்கு பதிலாக சீரியலின் முடிவு வரைக்கும் நடித்து வந்தார். அதைத் தொடர்ந்துதான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் மலர் சீரியலில் கதாநாயகனாக அக்னி நடித்து வருகிறார். இந்த நிலையில் தான் திடீரென்று இப்போது சீரியலை விட்டு விலகும் முடிவெடுத்திருப்பதற்கு காரணம் என்ன என்பது பற்றி அதில் விளக்கம் கொடுத்து இருக்கிறார். அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் சீரியலுக்கு பெயர் போன சன் டிவியில் ஒரு சீரியலில் நடித்துவிட்டாலே ரசிகர்களின் மனதில் பதிந்து விடலாம் என்றுதான் பல நடிகர் நடிகைகள் சன் டிவி சீரியல்களில் நடிப்பதற்காக போட்டி போட்டு கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் பல சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பிடித்து அந்த சீரியலில் நடித்தும் பிரபலங்களுக்கும் பெரிய அளவில் வரவேற்பு கிடைத்திருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக சமீபத்தில் சன் டிவியில் தொடங்கிய பல சீரியல்களை சொல்லலாம். அதிலும் சன் டிவியில் எதிர்நீச்சல், கயல், சிங்கப்பெண்ணே, வானத்தை போல என பல சீரியல்கள் டிஆர்பியில் நல்ல இடத்தில் இருந்து வருகிறது. அந்த வரிசையில் ஒன்றுதான் மலர் சீரியல். இந்த சீரியல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் தொடங்கப்பட்டது. இந்த சீரியலில் கதாநாயகியாக பிரீத்தி சர்மா நடித்து வருகிறார். நடிகை பிரீத்தி சர்மா ஏற்கனவே சித்தி டூ சீரியலில் கதாநாயகியாக நடித்திருக்கிறார். இந்த நிலையில் அவர் அந்த சீரியல் முடிவடைந்ததும் மலர் சீரியல் தொடங்கப்பட்டது. தற்போது வரைக்கும் மலர் சீரியல் இருநூத்தி ஐம்பது எபிசோடுகளை கடந்து வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த சீரியலில் கதாநாயகனாக நடித்து கொண்டிருக்கும் அக்னி திடீரென்று இந்த சீரியலில் இருந்து தான் விலகப் போவதாக சொல்லியிருக்கிறார். அதற்கு காரணம் தனக்கு எதிர்பாராத விதமாக காயம் ஏற்பட்டு விட்டது, அது குணமடைய நீண்ட காலம் ஆகும் என்பதாலும் இந்த சீரியல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒளிபரப்பாக வேண்டும் என்பதாலும் தான் நான் இந்த சீரியலில் இருந்து விலக உள்ளேன் என்று ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். அதோடு புதிய அர்ஜுனாக வருபவருக்கு நல்ல ஆதரவு கொடுத்து இந்த சீரியலை ஹிட்டாக்க வேண்டும் என்றும் பதிவு செய்திருக்கிறார். இந்த நிலையில் இதற்கு அதிகமானோர் அக்னியின் உடல் நலத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று அவருக்கு ஆறுதல் கூறி வருகின்றனர். இன்னும் ஒரு சிலர் தை தயவு செய்து இந்த சீரியலை விட்டு நீங்க விலகியது ரொம்பவே நல்லது. ஏனென்றால் இந்த சீரியல் பகல் நேரத்தில் ஒளிபரப்பாவதால் மக்கள் மத்தியில் பெரிய அளவில் பிரபலமாகவில்லை என்றும் கருத்து கூறி வருகின்றனர். ஏற்கனவே அக்னி நடிகராக வருவதற்கு முன்பு தொகுப்பாளராக பிரபல யூடியூப் சேனலில் பணிபுரிந்து இருந்தார்.
இவர் மீண்டும் எப்போது நடிக்க தொடங்குவார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் சன் டிவி சீரியல்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.